வணக்கம் என் ஃபேமிலி. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வெற்றிலை தீபம் போடணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி 3 அபிஷேகம் வந்து பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் அபிஷேகம் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் சந்தனம், அதுக்கப்புறம் வந்து திருநீர் அபிஷேகம் பண்ணிக்கிறேன். அபிஷேகம் மட்டும் பண்ணுற வீடியோ தான் இந்த ஷார்ட்ஸு. அதுக்கப்புறம் வெற்றிலை தீபம் எப்படி போட்டோம் அப்படின்றது நெக்ஸ்ட் ஷார்ட்டில் வந்து போடுறேன். முருகனுக்கு தைப்பூச விரதம் 21 நாள் இருப்பது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதை எப்படி வந்து முருகன்கிட்டருந்து பெறுவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், பார்க்கணும்னு நினைக்கிறவங்க போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு நீங்கள் வந்து சஷ்டி இல்லை கிருத்திகை செவ்வாய்க்கிழமை வெற்றிலை தீபம் போட போகிறீங்க அப்படின்னா அன்னைக்கு கூட நீங்கள் அபிஷேகம் பண்ணிக்கலாம். நான் வந்து சஷ்டி அந்த மாதிரி டைமில் பண்ணுறதை விட செவ்வாய்க்கிழமை வந்து பண்ணிப்பேன். அதை தான் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். நம்ம திருநீர் அபிஷேகம் பண்ணும்போது திருநீர் அபிஷேகம் பண்ணிவிட்டு நீங்கள் நெத்தியில் எடுத்து வச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து தீர்த்தத்தை ஊற்றி அப்புறம் கழுவிடுங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறம் வந்து அதை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் புதுசாக போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் மாலை பூ போடுறது எல்லாமே பண்ணிக்கலாம். அது நெக்ஸ்ட் வீக்கில் அப்லோட் பண்ணுறேன்.